கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே இறைவா, அருளை பொழிபவரே, ஆசிர்வதிப்பவரே, இந்த மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்தில் பல நன்மைகளை எங்கள் வாழ்வில் செய்திருக்கிறீர். உம்முடைய அருள் உதவியால் நாங்கள் பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் உமக்கு நன்றி. இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் நின்று கொண்டிருக்கிற நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிற சில போராட்டங்கள், சில துன்பமான தருணங்கள், இழப்புகள், வேதனை, வருத்தங்கள் எல்லாவற்றையும் கூட இந்த நேரத்திலே உம் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து விடுகிறோம் ராஜா. புதிய மாதத்திற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள, நம்பிக்கை உணர்வுகளோடு புதிய பாதையில் பயணிக்க ஆண்டவரே, இந்த நாளை, இந்த நாளினுடைய இறை வழிபாட்டின் வழியாக நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. புனித லயோலா இன்னாசியாரை நினைவு கூறுகிற இந்த நாளில் ஆண்டவரே, இந்த சபையினர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சேசு சபையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குருக்களையும் அபரிவிதமாய் நீர் தொட்டு ஆசிர்வதித்து அவர்களுடைய கல்விப்பணி, இறைப்பணி, சமூக பணி, விழிப்புணர்வு, அவர்கள் மேற்கொள்ளுகிற எல்லா முயற்சிகள் என எல்லாவற்றிலும் ஆண்டவரை உடனிருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அவர்கள் வழியாக அரிய பெரும் மாபெரும் காரியங்களை இந்த உலகத்திலே நீ செயலாற்றி வருகின்றீர். தொடர்ந்து உண்மையின் பாதையில், நீதியின் பாதையில், அன்பின் பாதையில் அவர்கள் பயணிக்க உமது அருளாசிரை நிறைவாக பொழிந்தருளும்படியாக இந்த நாளிலே உருக்கத்தோடு உம் அருளுக்காக வேண்டி மன்றாடி செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.